உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை ஆறாம் இடத்திலே இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்திற்கு வருகிறார். அதன் மூலமாக கண்டகசனி ஆரம்பிக்கிறது. கண்டகசனி என்றால் கண்டம் என்று அர்த்தம் அல்ல. கண்டகசனி என்றால் கண்டவர்கள் கண்படுகின்ற சனி என்று பொருள். ஆகவே உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்லக்கூடாது. அவ்வாறு சொன்னால் அதில் தாமதங்கள் தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த காரியத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அதை முன்னமே அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன் என்று வெளியில சொல்வதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து இந்த வருடம் உங்கள் ராசிக்கு பார்வையிட்டு கொண்டிருந்த குருபகவான் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் வருகிறார். பத்தாம் இடத்தில் குருபகவான் என்பது பதவியை பறிக்கும் என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் பதவியை பறிக்காது, பதவியில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாற்றம் ஓரளவு நல்ல மாற்றமாகவே இருக்கும். அடுத்து அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே அதிசாரமாக குரு பகவான் லாபஸ்தானத்திலே உச்சம் பெற்று வருகிறார். அந்த காலகட்டத்திலே நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. எதிர்பாராத வகையிலே உங்களுக்கு தனலாபம் காத்திருக்கிறது. அடுத்து உங்கள் ராசியிலே இருந்த கேது பகவான் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே வருவது செலவினங்கள் சிறிது வரும். அந்த செலவினங்களை ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் அலைச்சல் காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகுவான் வர இருக்கிறார். ஏழாம் இடத்திலிருந்து ஆறாவது இடத்திலே மே பதினெட்டாம் தேதி முதல் ராகுவான் வருகிறார். அப்பொழுது பழைய பாக்கிகள் வசூலாகும். அதன் மூலமாக எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் திருமணமாகாத கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி ஒன்று முதல் மே பதினான்காம் தேதி வரை ஒரு குருபலம் இருக்கிறது. அடுத்த குருபலம் அவர்களுக்கு அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் ஐந்து வரை இருக்கிறது. இந்த இரண்டு குருபலத்தில் ஏதாவது ஒரு குருபலத்தில் உங்களுடைய தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி நிச்சயமாக திருமணம் கைகூடும். பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் திருஷ்டி இருக்கிறது. திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி முடித்து விடுவது நல்லது. தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் தொழில்துறையில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு தான் அந்த லாபத்தை பெற வேண்டியிருக்கும். வேலை போல் அதிகமாக இருக்கும். அதிகமாக இருந்தாலும் சலிக்காமல் செய்யுங்கள். அதனால் தான் உங்களுக்கு லாபம் இருக்கும். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். அவர்கள் முக்கியமாக மஞ்சள் பயிரிடுபவர்கள், கிழங்கு வகைகளை பயிரிடுபவர்கள், பழ வகைகளை பயிரிடுபவர்கள், கோதுமை பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். சிறிது திருஷ்டி மட்டுமே இருக்கிறது. மற்றபடி மாணவர்களுக்கு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். படித்து வேலை இல்லாத மாணவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். முதலில் ஒரு சாதாரண வேலை கிடைக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல வேலையிலே நீங்கள் அமர முடியும். இல்லத்தரசிகளுக்கு, அதாவது பெண்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு செலவுகள் குறையும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும்.
குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் இருந்தால் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து அவர்கள் நன்மையை பெறுவார்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு கிடைத்து அதன் மூலமாக இடமாற்றம் கிடைக்க பெறுவார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்தில் மருத்துவம் செய்தாலும் சரி, சாதாரணம் கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைய முடியும். இந்த வருடம் கன்னிராசி பலன்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை என்று திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானையும் அங்கே தட்சிணாமூர்த்தியையும் அதன் பிறகு பெருமாளையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். அல்லது அங்கே செல்ல முடியாதவர்கள் ஒரு முறை வியாழக்கிழமை குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய்தீபம் வைத்து விட்டு வரலாம். இந்த பரிகாரம் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கன்னிராசியிலே பிறந்து உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், உத்திரம் இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்தவர்கள், அவர்கள் வெளியே செல்லும் போது, எந்த காரியத்திற்கு வெளியே செல்வதாக இருந்தாலும் வெளியே செல்லும் போது காய்கறிகளை நீங்கள் சாப்பிட்டு விட்டு, அதாவது சமைத்த காய்கறிகளோ அல்லது சமைக்காத காய்கறிகளோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதை சாப்பிட்டு விட்டு நீங்கள் வெளியே சென்று, அது முக்கியமாக முதலில் தெற்கு நோக்கி அல்லது மேற்கு நோக்கி நகர்ந்து அதன் பிறகு எந்த திசைக்கும் போகலாம். அதன் மூலமாக காரிய வெற்றியாகும். அடுத்து கன்னிராசியில் பிறந்த ஹஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அரிசி சாதம், பச்சரிசி சாதத்தை சாப்பிட்டு விட்டு வெறும் சாதம், அதாவது எந்த சாம்பாரோ அல்லது தயிரோ எதுவும் கலக்காமல் வெறும் பச்சரிசி சாதத்தை ஒரு முறை வாயில் போட்டுவிட்டு அதன் பிறகு நீங்கள் எந்த திசைக்கு போனாலும் அந்த திசையிலே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பலவிதமான சாதங்கள், அதாவது சித்ரானம் என்று சொல்வது, அதாவது எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம் அல்லது தேங்காய் சாதம், இதில் ஏதாவது இரண்டு அல்லது மூன்று சிறிதளவு வாயில போட்டுவிட்டு நீங்கள் சித்திரையில் பிறந்தவர்கள் தெற்கல்லது தென்மேற்கு நோக்கி முதலில் சென்று அதன் பிறகு எந்த திசையில் சென்றாலும் நீங்கள் வெற்றியை பெற முடியும். இந்த சூட்சமம் உங்களுக்கு மிக மிக உதவியாக இருக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.